வசாவளானில் நிற்கிற குழு கட்டாக்காலி மாடு, நல்ல வடிவான அழகான மாடு உண்டு. இப்போ விட்ட பிரதேசத்தில் நிற்கிறார். அவர் மட்டுமின்றி அவருடைய எங்களை ஆக்கள் நிற்கிறோம். இவர் மிக பெரிய நாமன் உண்டு, அது பெட்டிசு. இது வந்து நீண்ட காலமாக இந்த காடுகளுக்குள்ளே நிற்கிது. ஆனால் ஆமியை கண்டு கலையக்கூடாது, எங்களை கண்டால் தான் கலையக்கூடும். அப்படி அது பழகிட்டு அது தெரியும் நாங்கள் பிடிக்க போகிறோம் அப்படின்னு தான் அதை வழியாக பார்க்குது. இந்த இதுக்குள்ளே நிற்கிது, நிறைய மாடுகள் நிற்கிது. இது வசாவிளான் அந்த பாருங்க அங்கே வளைவு தெரியுது. அந்த வளைவுக்கு கிட்டவா வந்து இந்தியாவில் நிற்கிது பெரிய நாமன் உண்டு. அதுக்கு அங்காலேயும் ரெண்டு கருப்பு நிற்கிது. இது பலாலிக்குள்ளே அந்த க இந்த கருத்த நாமன் அன்றைக்கு நான் பார்த்தேன்னா இந்த இந்த வசாவிளான் சந்தி பக்கத்தில் இருக்க சிவன் கோயில் வழியில் படுத்திருந்தது. ஒரு நல்ல ஜீவராசிகள் நிம்மதியாக நல்ல அந்த பச்சை புல்லுகளை சாப்பிடுது. ஆனால் எங்களுடைய ஆட்கள் எல்லாம் பிடிச்சி அதை கொண்டே விட முறித்து இதை பிடிக்கிறதுக்கெல்லாம் எவ்வளவோ முயற்சிகள் எடுக்கிறவைகள். ஆமிக்கு ஆமியோட கதைச்சு நைஸாக அதை பிடிச்சி உரிக்க வேணுமென்று அவங்க உண்மையிலேயே நாங்கள் ஆமிக்கு சப்போர்ட்டாக கதைக்கிறோம்னு இல்லை, உண்மையாக அவங்கள கண்டால் அது வெறுல, அதை நின்று பழகிட்டுது. நல்ல சந்தோஷமான இந்த மேயுது. பக்கத்தில் கொத்து கொக்குகள் எல்லாம் நிற்கிது. அது பழகிட்டுது, அவங்களுக்கு பழகிட்டுது, ஆமியோட அது பழகிட்டுது, வெறுலாது. ஆனால் எங்களை கண்டால் வெறுலம். அதான் பெரிய நாம வந்து. ஓகே, ஏதோ எங்கண்ட இடங்கள்ல அது அப்படி சந்தோஷமாக மேயுது எல்லாம்.